Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய பட்ஜெட்டில் தமிழகமானது பெருமளவில் வஞ்சிக்கப்பட்டதாகவும் புறக்கணிக்கப்பட்டதாகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் கூட்டணி கட்சியினரும் ஒன்றிய அரசை கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். இது ஒரு புறம். இந்த பட்ஜெட் குறித்து செய்தியாளர்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் இதை பற்றி கேள்வி எழுப்பிய போது அவர் என்ன சொல்றார், இருபத்தி ஐந்து எம்பிக்கள் நீங்கள் கொடுத்தாதான் உங்களுக்கு நிதின்ற மாதிரி ஒரு பதில் சொல்லியிருக்காரு. இதுவும் பெரிய விமர்சனத்துக்குள்ளா இருக்கு. அடுத்தபடியாக பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்துக்கும் நிதியினை வாரி வழங்கியுள்ளது ஒன்றிய அரசு. இந்த மூணு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம முழுசா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கடந்த சில நாட்களுக்கு முன்பு பாராளுமன்றத்தில் இந்த ஆண்டிற்கான பட்ஜெட் ஆனது தாக்கல் செய்யப்பட்டது. மரியாதைக்குரிய அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தலைமையில் இந்த பட்ஜெட்டானது இந்திய பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இதில் ஒட்டுமொத்தமாக பாஜகவிற்கு ஆதரவு தராத, அதாவது எந்தெந்த மாநிலங்கள் வந்து பாஜகவுக்கு வந்து இந்த தேர்தலில் சரியான ஒரு தோல்வியை கொடுத்ததோ அந்த மாநிலங்கள் அத்தனையும் புறப்பு அத்தனை மாநிலங்களும் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழ்நாடு. தமிழ்நாடுங்கிற வார்த்தை கூட இந்த பட்ஜெட்ல கிடையாது. ஒரு இடத்துல கூட தமிழ்நாடுன்னு கூட அவங்க உச்சரிக்கல. எப்போதுமே பட்ஜெட் தொடர ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறளோ தமிழ் இலக்கியங்கள் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு உரையோ முதல் வாசித்து விட்டு தான் இந்த பட்ஜெட் உரையை தொடங்குவார். ஆனால் இந்த முறை தமிழோ தமிழ்நாடோ இந்த முறை ஒரு வார்த்தை கூட இடம்பெறவில்லை என்பது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இன்றைக்கு மாறியுள்ளது. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாஜகவிற்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய இந்த பீகார் மற்றும் ஆந்திர பிரதேசம் இந்த இரண்டு மாநிலங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிதியை வாரி வழங்கியிருக்காங்க இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு அவங்க தயவுல தானே இன்னைக்கு ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அவங்க காலை வாரிட்டாங்கன்னா அந்த ஒரு பயத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றிய அரசு, இந்த வஞ்சனை செய்யக்கூடிய ஒன்றிய அரசு, தமிழ்நாட்டை முற்றிலுமாக வஞ்சிக்கக்கூடிய அந்த ஒன்றிய அரசு, அவர்களுக்கு யார் ஆதரவு கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு வந்து வாரி வழங்கிட்டு இருக்கு நிதியை. அதாவது பீகாருக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து கேட்டாங்க அவங்க மாநிலத்துக்கு, அது தர முடியாதுன்னு சொன்ன உடனே நிதிஷ்குமார் என்ன சொல்லிட்டாரு, நாங்க இந்த சிறப்பு அந்தஸ்துக்காக தான் நாங்க உங்களோட கூட்டணியில இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் ஒரு தில்லா ஒரு அறிக்கையை விட்டாப்ல. அதை பார்த்தோன்னே நம்ம மோடி என்ன நினைச்சாருன்னு தெரில, ஆஹா இவன் போற போக்க பார்த்தா நம்மள காலை வாட்டு போயிடுவான் போல இருக்குன்ட்டு, இந்தா அதுதான் தெரில நிதியை வாரி வழங்குறேன் அள்ளிட்டு போன்ற மாதிரி அப்படி அடிச்சு விட்டுருக்காரு நிதியை இந்த பட்ஜெட்ல. அதே மாதிரிதான் ஆந்திர பிரதேசத்துக்கும். இதுல என்ன கேட்குறோன்னா, உங்களை ஆதரிக்கலைன்னா நீங்க நிதி தர மாட்டீங்களா? நீங்க கொடுக்குற நிதி ஒன்றும் உங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து வந்த பணம் இல்லை, உங்க அப்பா அம்மா சம்பாரிச்ச சொத்து இல்லை. ஒன்றிய அரசை நோக்கி நம்ம வைக்கக்கூடிய கேள்வி என்ன என்றால், இது மக்கள் நாங்கள் கட்டிய வரி பணத்தை தான் நீங்க வந்து எங்களுக்கு தரீங்க. நீங்க உங்க சம்பாதிச்ச காசை வந்து நீங்க ஒன்றும் எங்க மக்களுக்கு தரல. அதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? உங்களை ஆதரிக்கல அதனால நாங்க நிதி தர மாட்டோம்னா அப்ப எங்க வரியை எதுக்கு வாங்கிக்கிறீங்க?
அதை கொடுத்துடணும்ல, அதை ஏன் வாங்குறீங்க? எங்க வரியை தானங்க நீங்க திருப்பி தரீங்க. நீங்க ஏதோ சம்பாரிச்சு வேலைக்கு போய் கல்லொடைச்சு நீங்க எங்களுக்கு பணம் தரீங்களா? அது வெள்ள நிவாரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நீங்க வந்து பணம் தர்றீங்க பீகாருக்கும் நீங்க ஆந்திர பிரதேசத்துக்கும். ஆனா இங்க தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட இரண்டு முறை புயல், சரியான புயல் வந்து மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டது. அதற்கு வந்து எட்டி கூட பார்க்கல இங்க இந்த ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தலைவர்களும். ஆனா இன்னைக்கு இவங்களை ஆதரிக்கிறாங்கன்ற ஒரே காரணத்துக்காண்டி அவங்களுக்கு நீங்க வாரி வழங்குறீங்க நிதியை. இதனாலதான் இந்திய மக்கள் வந்து உங்க மேல இவ்வளவு ஒரு வெறுப்புணர்வா இருக்காங்கன்றதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். வஞ்சிக்காதீங்க, தயவு செஞ்சு வஞ்சிக்காதீங்க. இதுல என்ன பெரிய ட்விஸ்ட்னு கேட்டீங்கன்னா, உத்தரப்பிரதேசமும் இதில் வந்து புறக்கணிக்கப்பட்டுள்ளது. அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமா எல்லாத்துக்கும் இருக்கு. சரி, நம்மளாவது சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் தமிழ்நாடு ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் வந்து நம்ம மோடி அவர்கள் ஆட்சியை குறித்தும் ஒன்றிய அரசை குறித்தும் நம்ம கடுமையாக விமர்சிக்கிறோம். அவர்கள் அவர்கள் ஆட்சியின் குறைகளை வந்து சுட்டி காட்டுறோம் தமிழ்நாட்டுல. ஆனா முழுக்க முழுக்க மோடி அவர்களின் சகோதரரை போல ஆட்சி நடத்தி கொண்டிருக்க யோகி ஆதித்யநாத் பாவம், அவர் என்ன பாவம் செஞ்சான்னு தெரியல, அவர் மாநிலத்துக்கும் ஒன்றும் பண்ணல. அது மிகப்பெரிய வருத்தமா தான் இருக்கு. இதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட இது குறித்து பத்திரிகையாளர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்கல அவங்க என்ன சொல்றாருன்னா, நீங்க குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு எம்பியாவது நீங்க ஜெயிச்சு கொடுத்துருக்கணும், அப்பதான் நிதி வரும்ன்ற மாதிரி ஒரு பதில சொல்லியிருக்காரு. அது சமூக வலைதளங்களே இருக்கு வீடியோஸ், நம்ம எதுவும் பொய் சொல்லலை, இருக்கு பாருங்க. அதாவது அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களே, நீங்கள் தமிழ்நாட்டினுடைய ஒரு பிரதிநிதி, அதை முதல்ல நீங்க மறந்துடாதீங்க. நீங்களும் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு நபர் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஏன்னா உங்கள் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்கிறது. அரசியல் ரீதியாக பல்வேறு ஒரு முரண்கள் இருந்தாலும் உங்கள் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை உள்ளது. ஆனால் நீங்கள் பேசிய பேச்சு என்பது தமிழ்நாட்டிற்கு நீங்கள் மிகப்பெரிய ஒரு துரோகம் செய்ததாக தான் உள்ளது இந்த பேச்சு. அது எப்படிங்க ஜெயிக்கலன்னு, அதாவது ஜெயிக்க உங்களால முடியலன்னு சொல்லுங்க. அதாவது எல்லாரும் மாதிரிதான் நீங்களும் போட்டி போடுறீங்க, எல்லாரும் மாதிரிதான் நீங்களும் பிரச்சாரம் பண்றீங்க. மக்கள் உங்களை தேர்ந்தெடுக்கலைன்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்? திட்டங்களை கொண்டு வாங்க, மக்கள் நல பணிகளை செய்யுங்க, மக்களுக்கு என்ன தேவைன்றதை புரிஞ்சுக்கிட்டு மக்களை போய் சந்திங்க தேர்தல்ல. அதெல்லாம் முடியாது, நாங்க நிப்போம், நீங்க ஜெயிக்க வைக்கணும்னா எப்படி ஜெயிக்க வைப்பாங்க? தமிழ்நாட்டு மக்கள் அந்த அளவுக்கு தான் இருக்காங்களா? தமிழக மக்களுக்கு வந்து யாரை எங்க ஜெயிக்க வைக்கணும்ன்றதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க, சரிங்களா? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தொடர் வெற்றினா அவங்க மக்கள் நல பணிகளை வந்து தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால தொடர்ந்து திமுகவையும் திமுக கூட்டணி கட்சியிலையும் இந்த தமிழக மக்கள் வந்து தொடர்ந்து வெற்றி பெற செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? நீங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த பாஜகவோடு இணைந்து தமிழகத்துக்கு ஏதாவது திட்டங்களை கொண்டு வாங்க, எய்ம்ஸ் கொண்டு வாங்க, ஒன்றிய அரசோட நீங்க கூட்டணியில இருக்கீங்களா கொண்டு வாங்க, அப்புறம் போய் கேளுங்க ஓட்டு, அப்புறம் மக்கள் போடலன்னா நீங்க சொல்லலாம் நாங்க நிப்போம், நீங்க ஜெயிக்க வைக்கணும்னா எப்படி?
எனவே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது நமக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம் இருக்கிறது இந்த பதில்ல. அடுத்தபடியாக இந்த பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் எவ்வளவு நிதி கொடுத்துருக்காங்கன்னா, பீகாருக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் வந்து நிதியை கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக ஆந்திராவுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் கோடி. இந்த கோடிகள் எதுக்குன்னா, இவங்க ரெண்டு பேரும் நம்மளை கழட்டி விட்டு போயிடக்கூடாது, நம்மளோட வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் தாங்க. இந்த பட்ஜெட் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான பட்ஜெட் அல்ல. இந்த பட்ஜெட் ஆனது இந்த ஒன்றிய அரசை தூக்கி பிடித்து கொண்டிருக்கின்ற இந்த இரண்டு மாநிலங்களுக்கான ஒரு பட்ஜெட் தான் ஒட்டுமொத்த இந்தியாவுமே இன்னைக்கு பேசிட்டு இருக்கு. இவர்களை ஆதரித்தால் மட்டும்தான் நிதி, இல்லைன்னா மிதி, அப்படிதான் போயிட்டு இருக்குது நிலைமை. அப்ப தமிழ்நாட்டுல இருக்க வரியை மட்டும் எதுக்கு வாங்கிக்கிறீங்க? எங்களை தான் பிடிக்கல உங்களுக்கு, எங்களோட பணம் மட்டும் பிடிக்குதா? ஆ, எங்க பணத்தை நீங்க வாங்கக்கூடாதுல்ல. எப்பா நீ என்ன ஆதரிக்கல, உன் வரி எனக்கு வேண்டாப்பான்னு சொல்லு. அதை சொல்ல மாட்டீங்க. அது எப்படி சொல்லுவீங்க? எங்க பணம் மட்டும் வேணும், நாங்க புயல் வந்து செத்தாலும், நாங்க கொரோனா வந்து செத்தாலும், எது வந்து நாங்க எக்கேடு கெட்டு போனாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனா எங்களுடைய நிதி மட்டும் உங்களுக்கு தேவை. ஆனா பட்ஜெட்ல வந்து உங்களுக்கு எந்தெந்த மாநிலம்லாம் வந்து ஆதரவு கொடுக்குதோ அவங்களுக்கு நீங்க வாரி கொடுப்பீங்க. இதுதான், இதனாலதான் இந்திய மக்கள் வந்து உங்களுக்கு இன்னைக்கு இந்த நிலைமையில உங்களை வச்சிருக்காங்க. இந்த ஆட்சியானது மிக விரைவில் வந்து தூக்கி எறியப்படும். மக்கள் நிச்சயம் தூக்கி எறிவாங்க உங்களை. இந்த ஆட்சியானது நிலைக்காது. நீங்கள் ஆடிக்கொண்டிருக்கும் இந்த நாடகத்தை இந்திய மக்கள் விரைவில் புரிந்து கொள்வார்கள். ஏற்கனவே பாதி புரிஞ்சுட்டாங்க, இன்னும் கொஞ்சம்தான். மிக விரைவில் இந்த மக்கள் விரோத பாசிச பாஜக அரசானது தூக்கி எறியப்படும். இந்தியா கூட்டணியின் தலைமையில் நிச்சயம் ஆட்சி அமையும். Dina Arasiyal யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.